சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் போட்டு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கிரேவி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மசாலா ஒன்று அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் மூணு பத்தை தேங்காய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சாறு முழு முந்திரியை ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, இதையும் இது கூடவே சேர்த்து அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ரஃபாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணது இது கூட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, இது ஒரு ஸ்பூன் சேர்த்தா மட்டும் போதும், நம்ம முந்திரி சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இரநூறு கிராம் உருளைக்கிழங்கு வேக வைக்காதது தோல் சீவி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி கட் பண்ணதா. நெக்ஸ்ட் நூறு கிராம் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி, சீசனுங்கிறதுனால இது கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பட்டாணியாக சேர்க்கறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பூ காலிஃப்ளவரை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் உப்பு மட்டும் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். கண்ணுக்கு தெரியாத பூச்சி புழுக்கள் இருந்தால் அதை வெளியேறி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, சின்னதாக ஒரு நட்சத்திர சோம்பு, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற எசன்ஸ் நல்லா இறங்கணும். அரை நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக, அதாவது பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன், கூடவே கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறினது, இதை சேர்த்து லேசாக வதக்கி எடுத்தால் போதும். வெங்காயம் நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வந்து அதில் அரைச்சிருக்கோம், அதனால இதில் கொஞ்சமாக தாளிப்புக்கு மட்டும் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை இல்லாமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்ப கரிஞ்சிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பச்சை வாடை இல்லாமல் நல்லா வதக்கியாச்சு. கட் பண்ண உருளைக்கிழங்கு, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் மசாலா எல்லாம் போட்டு நல்லா கொதிச்ச பிறகு லாஸ்ட்டாக விசில் வைக்கும்போது நம்ம சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் டக்குன்னு குழையக்கூடிய ஒரு பூ, அதனால் இது கூட சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப உடஞ்சிடும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மட்டும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்டு பச்சையை அரைச்சதுனால மசாலாவை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா குக் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மசாலா எல்லாமே நல்லா க்ரீமி டெக்ஸ்சருக்கு வந்துடும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட்டு பார்க்கலாம். பாருங்கள், அந்த முந்திரி பேஸ்ட்டு, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்ந்ததுனால நல்லா ஒரு க்ரீமியான டெக்ஸ்சர் இருக்குது. இந்த மாதிரி வந்த பிறகு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூனுக்கு மட்டும் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஹோல் ஸ்பைசியாக சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்தா போதும். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ இந்த டைமில் நம்ம அந்த காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். இப்படி சேர்க்கும்போது பூ நல்லா பெருசு பெருசாகவே இருக்கும். இப்போ கிரேவிக்கு தேவையான தண்ணியை இப்பயே ஆட் பண்ணிடணும். கிரேவி எந்த அளவுக்கு வேணுங்கிறத பார்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு நூறு மில்லி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்காகவே இந்த கிரேவியை நான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரே ஒரு விசில் தான் வைக்கணும். காலிஃப்ளவர் ஒரு ஆஃப் குக்கிங்கில் ஆல்ரெடி வெந்துருச்சு. உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வெந்து வர்றதுக்கு ஒரு விசில் போதும். இப்போ ஒரு விசில் விட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ குக்கருடைய மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். திறக்கும் போதே கிரேவியோட மனம் சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கொதிக்க வைக்கணும்லாம் தேவையில்லை. ஆல்ரெடி கிரேவி நல்லா திக்காகி தான் இருக்குது. உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரின்னு தெரிஞ்சிச்சுன்னா நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.